ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கருவேப்பிலை துவையல். ரொம்ப நாளாக ஸ்டெப் எடுத்துகிட்டே இருந்தேன், முடியல. இன்றைக்கி தான் முடிஞ்சுது. கருவேப்பிலை உருவி வச்சாச்சு. பாருங்க, புளி. கருவேப்பிலைக்கு வந்து புளி நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை கொடுக்கும். கசக்காது, ஒரு மாதிரி தோறுற மாதிரியே இருக்கும். இந்த புளியில் பார்த்திங்கன்னா கொட்டை இல்லாமல் எடுத்துடணும், அந்த காம்பு இல்லாமல் எடுத்துடணும். பாருங்க, இதுமாதிரி காம்பு இருக்குது பார்த்திங்களா? காம்பு இல்லாமல் எடுத்துடணும், கொட்டை இல்லாமல். புளியங்கொட்டையெல்லாம் பொறுக்கிட்டு, புளியங்கொட்டை இருந்ததுன்னா மிக்சி ஆபத்தாயிரும், பிளேடு உடஞ்சிரும். அதனால் புளியங்கொட்டை இல்லாமல் பொறுக்கிடுங்க. இதை அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா சுடுதண்ணியில் ஊற வைக்கணும். காட்டுறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூண்டு, இஞ்சி. இஞ்சி வந்து பீஸ் பீஸாக போட்டால் மிக்சியில் மழியாதுன்றதெல்லாம் அம்மியில் ஒரு நசுக்கு நசுக்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வரமிளகா. வாங்க செய்முறை பார்க்கலாம்.
புளி வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. சுடு தண்ணியாக வச்சு ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு பண்ணி விட்டுறணும், பரவாயில்ல. என்ன சுடு தண்ணி போட்டால் சீக்கிரம் புளி வந்து நல்லா ஊறி போயிருக்கும். அதுக்காக தான் நல்லா கய கய கயன்னு ஊறி போயிடும். அதாவது வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சுடட்டும். அதுக்குள்ளே நம்ம இதில் கருவேப்பிலையெல்லாம் வணக்கிக்கலாம். நான் ஆல்ரெடி அடுப்பத்தை வச்சு வடைச்சட்டி சூடு ஏறிடுச்சு. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. எண்ணெய்னாலும் நல்லா கொஞ்சம் சேர்த்தே ஊற்றுங்க, ஏன்னா கருவேப்பிலை அதிலே பொரியணும். ஒரே காற்று இதெல்லாம். வரமிளகாய் போட்டு வச்சுப்பா. வரமிளகாய் வந்து பார்த்து வெடிச்சிட போகுது, அப்படியே வெடிக்கும். நீங்கள் இல்லைன்னா ரெண்டு ரெண்டாக கூட கிள்ளி கூட போட்டுக்கோங்க. மிளகா வந்து கருகாத அளவுக்கு சிம்மில் வச்சுக்கோங்க. கருகாத அளவுக்கு டக்குன்னு எண்ணெயில் கொட்டின உடனே பொரிஞ்ச உடனே எடுத்து போட்டுருங்க. இது நான் வந்து செல்லு ஒரு கையில் பிடிச்சிருக்கிறதால எடுக்கிறது சங்கடமாக இருக்குது. நீங்கள் ஆள் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க, பார்த்து எடுத்துருங்க கருகாத அளவுக்கு. ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு போட்டு வணக்கலாம்.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி 4:15. ஆனால் பாருங்கள், இருட்டி போன மாதிரி இருக்குது. மானா மழை வர மாதிரி ஒரே காற்று. போதும்பா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு கிளறி விடுங்க. நிறைய கீழே சிந்து. அவ்வளோதான், ஃபுல்லாக போட்டோம். பார்த்து அப்படியே அடியில் இருக்கிற கருவேப்பிலாம் மேலே வர மாதிரி, மேலே இருக்கிற கருவேப்பிலாம் அடியில் போகிற மாதிரி கிளறி விட்டுருக்கலாம். அதுக்காக தான் எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்தே விட சொல்கிறது. ஏன்னா கருவேப்பிலை வந்து எண்ணெயில் பொரியணும், வணங்கணும். நீங்கள் இதில் எந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் சேர்த்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு 2-3 நாளைக்கு நல்லாயிருக்கும். சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்து உங்களுக்கு எப்படி அளவு இருக்குதோ அது மாரி போட்டு செஞ்சுக்கோங்க. அதை ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் புளி பத்தலையா, உப்பு காரம் சரியாக இருக்குதா, காரம் பத்தலையா அப்படின்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது அன்றைக்கி இவ்வளோ செஞ்சோம், உப்பு பத்தலை, உப்பு கூட எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். காரம் கம்மியாக இருந்தது இன்னும் 2 மிளகா சேர்த்து போட்டுக்கலாம், புளி கொஞ்சம் கம்மியாக இருந்தது இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டாலே அதுக்கப்புறம் தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது இதை இதை சேர்க்கணும், இதை கம்மி பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சிடும். எல்லாம் ஒரு யூகமாக செய்கிறது தான். நம்ம எல்லாமே வந்து கற்றுக்கிட்டா வரோம். நாங்களாம் அம்மியில் வச்சு அரைப்போம். இப்போ வழி இல்லை, மழை வர மாதிரி இருக்குது, மிக்சியில் தான் போடணும். உங்களுக்கு நான் அடுத்ததான் வந்து எலுமிச்சை தழை ஊறுகாய் செய்வேன். இப்போ எப்படி செய்கிறதுன்றது சொல்லித்தரேன். அது இன்னும் ஒரு 2-3 நாள் ஆகும். எலுமிச்சந்தழை துவையல் அரைக்கிறதுக்கு இன்னும் 2-3 நாள் ஆகும்.
நிறைய பேருக்கு எலுமிச்சம் துவையல் செய்யலாமா அப்படின்றது தெரியாது. ஆனால் இதெல்லாம் மரம் வச்சுருக்கிறவங்க செய்யவே மாட்டாங்க. கருவேப்பிலை மரம் வச்சுருக்குறாங்க, ஆனால் இது யாரும் செய்யறதில்ல. அப்பப்போக்கி கருவேப்பிலையை உடச்சி இந்த மாதிரி துவையல் செஞ்சுக்கிட்டு இருந்தால் மரத்துலேயும் கருவேப்பிலை அடிக்கடி துளுத்துக்கிட்டே இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் நமக்கு. ரொம்ப முத்தி போனாலும் பூச்சி வச்ச மாதிரி போயிடும். அப்பப்போக்கி வாரத்தில் ஒரு நாள் கருவேப்பிலை மரம் வச்சுருக்குறாங்க, வாரத்தில் ஒரு நாள் கருவேப்பிலை ஊறுகாய் அரைச்சி சாப்பிடுங்க. முடிக்கு ரொம்பவே நல்லது. எல்லாம் எப்படி வணங்கியிருக்கு பார்த்தீங்களா? வெளிச்சம் தெரில உங்களுக்கு. மானம் ஒரு மாதிரி கருகும்முன்னு இருக்குது, அதனால் வெளிச்சம் இல்லை. அவ்வளோதான்ப்பா. அப்படியே இறக்கி வச்சு அரைச்சிடலாம்.
பாருங்கப்பா, நான் அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து இதில் பாதி போட்டுக்கோங்க, மிக்சியில் பாதி போட்டுக்கோங்க. அதுமாரி புளியும் வந்துட்டு பாதி எடுத்து போட்டுக்கோங்க. அப்படியே அந்த புளியோடவே அப்படியே அரைக்கலாம், கரைச்சிலாம் ஊற்றணுன்றது இல்லை. இல்லை நீங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா கரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்காக தான் நான் அதில் ஓடு இல்லாமல், புளியும் ஓடு இல்லாமல், அந்த காம்பு இல்லாமல், புளியங்கொட்டை இல்லாமல் எதுக்கு சொல்கிறது. பாருங்கள், இதில் தேவையான உப்பு போட்டுக்கலாம். சும்மா இதுக்கு மட்டும் தேவையான உப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து இதையும் ஜாரில் போட்டு, இதையும் ஜாரில் கொட்டி இன்னும் கொஞ்சம் தேவையான உப்பு போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்களாப்பா, அரைச்சாச்சு. இது வந்து மிளகாய் போடாமல் அரைச்சிது. இது வந்து நான் ரெண்டாவது ஜாருக்கு ஃபஸ்ட்டு மிளகாயை போட்டு நல்லா நைஸாக ஓட்டிக்கிட்டதுக்கப்புறம் கருவேப்பிலையும் புளியும் போட்டு அரைச்சேன். இது எந்த கலரில் இருக்குது, இது எந்த கலர். இது வந்து ஃபஸ்ட்டு போட்டது வந்து புளியும் கருவேப்பிலை மட்டும் போட்டது. ஓகே பாய், தாளிச்சு விட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு கெட்டி பதமாக அரைச்சிக்கோங்க. என்ன நீங்கள் கொஞ்சம் மிக்சி போட போட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி போட்டுகிட்டே இருங்க. தாளிச்சு விட்டுடலாம் வாங்க.
நான் இதில் ஆல்ரெடி அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே தான் போடணும். எண்ணெய் நல்லா அதில் பொரியிற மாதிரி இருக்கணும். எண்ணெய் கொஞ்சம் உண்டனா பிடிக்கும் தான், சரிங்களா? எண்ணெய் கொஞ்சம் எச்சா ஊற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்குதோ அந்தளவுக்கு வந்து இந்த துவையல் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுமாதிரி நீங்கள் தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பருப்புலாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் 2-3 நாளைக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா பருப்பு வந்து ஊச வடை வந்துடும் இல்லையா? இந்த பருப்புலாம் வந்து பொறுக்கிட்டு வெறும் தனி கடுகாக போட்டுக்குங்க. தனி கடுகாக போட்டோம்னா 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த பருப்புலாம் கலந்துருந்தால் போடாதீங்க, தனி கடுவாக போட்டுக்கோங்க தாளிக்கும் போது. இல்லை 2 நாளில் எங்களுக்கு காலியாயிரும் அப்படின்னா நீங்கள் கலந்த கடுவே போட்டுக்கலாம்.
வாங்க இப்போ எண்ணெய் கொஞ்சம் அதில் காஞ்சிருக்குது, கடுகு போட்டுடலாம். கடுகு தனி கடுகாக போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து 2 நாள் காலி ஆகுது அப்படின்னாக்கா கலந்த கடுகு போட்டுக்கோங்க. இந்த கடுகு பொரிஞ்ச உடனே இந்த துவையல் எடுத்து கொட்டிடலாம். வெளிச்சம் அவ்வளோதான்ப்பா. அப்படியே இது எல்லாமே ஒன்றா போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நான் 2 ஜார்லையுமே உப்பு போட்டுட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா இதிலே கொஞ்ச நேரம் கொதிக்கணும். பார்த்தீங்களா இந்த பூண்டு பாருங்கள், மையாது அப்படியே இருக்குது. அதுக்காக தான் நான் இஞ்சியே வந்து அம்மியில் தட்டி போட்டேன். பூண்டு கொஞ்சம் பெருசாக இருக்க மாட்டிருக்குது, பூண்டு அப்படியே முழுசாக இருக்குது. ரெண்டுமே நான் தட்டியிருப்பேன். வெயிலில் இருக்குது அம்மிக்கல் செம்ம சூடு, அப்படியே குழவிக்கல்ல பிடிக்கவே முடியல. அந்த இஞ்சியே நான் கையை பத்த பத்த தட்டிக்கிட்டேன், அப்படியே கையை கொப்பளம் போடுற மாதிரியே ஆயிடுச்சு. சரி போதுண்டா சாமி அப்படின்ட்டு இஞ்சி மட்டும் தட்டிக்கிட்டேன், பூண்டு தட்டலை. அதை தண்ணி ஊற்றி ஆற வச்சு அதுக்கப்புறம் அம்மியில் கழுவி விட்டு, எப்பயுமே கழுவி சுத்தமாக தான் இருக்கும். அது இன்னும் நேரமாகும் அப்படின்றதால தான் இஞ்சி மட்டும் தட்டிக்கிட்டேன். நீங்கள் பூண்டு இஞ்சிலாம் தட்டியே போட்டுக்கோங்க. நல்ல மிக்சியாக, நல்ல கம்பெனி மிக்சியாக இருந்தால் சீக்கிரம் மயிஞ்சிரும். இது அம்மா மிக்சி. அவ்வளோதான்ப்பா. கொஞ்சம் நல்லா பாருங்கள் கொதி வருது பார்த்தீங்களா? கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் கொதிக்குது பாருங்கள், சத்தம் கேட்குதுங்களா உங்களுக்கு? நல்லா கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் இது மாதிரி நல்லா இருக்கட்டும். இதில் பார்த்திங்கன்னா இன்னும் கூட நான் ஊற்றின எண்ணெயை விட இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்தே எண்ணெய் ஊற்றலாம். இது வந்து கொதிக்க கொதிக்க நல்லா இந்த மாதிரி கொதிக்க கொதிக்க என்ன பண்ணும், சுற்றி எண்ணெய் வடிஞ்சு நிற்கும். தண்ணி நீர் உருக உருக எண்ணெய் வந்துடும்.
அவ்வளோதான்ப்பா. நீங்கள் இப்படியே இறக்கிறனாலும் இறக்கிடலாம், இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சு இறக்குனாலும் இறக்கிடலாம். ஆனால் நீங்கள் உங்களுக்கு தேவையானதுன்னு இன்னும் எண்ணெய் சேர்த்தே போட்டுக்கலாம். இப்போ நான் ஊற்றுனதே கூட கம்மியாக ஊற்றிருக்கேன். நீங்கள் செய்யும்போது எண்ணெய் சேர்த்தே போட்டுக்கோங்க. நான் அடுத்த டைம் செய்யும்போது எண்ணெய் சேர்த்தே போட்டுக்குவேன். சரிப்பா, சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. கருவேப்பிலை வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் கருவேப்பிலை வீட்டில் இருந்தாலும் உருவி போட்டு செய்யுங்க. இல்லை காசு போட்டு வாங்கினாலும் வாங்கி இதுமாரி துவையல் அரைச்சி சாப்பிடுங்க. சாப்பாடு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. சூப்பராக இருக்கும்பா. Okay, bye.